விருத்தாசலம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் முகுந்தநல்லூர் பொதுமக்கள் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் மனு. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட முகுந்தநல்லூர் கிராமத்தில் கடந்த இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த புதிய நெல் கொள்முதல் நிலையத்தில் ஆதிதிராவிடர் வகுப்பினருக்கு வேலை தர மறுப்பதாகவும், வெளியூரில் இருந்து ஆட்களை அழைத்து வந்து ஊராட்சி மன்ற தலைவர் வேலைக்கு வைப்பதாகவும், இதில் வட்டாட்சியர் தலையிட்டு இரு தரப்பினரையும் வரவழைத்து அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும், உள்ளூர் மக்களுக்கு முன்னுரிமை கொடுத்து உள்ளூர் மக்களை வேலைக்கு வைக்க வேண்டும் என கூறி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய மாவட்ட செயலாளர் பி ஆர் நீதிவள்ளல் தலைமையில் முகுந்தநல்லூர் கிராம பொதுமக்கள் சார்பில் விருத்தாசலம் வருவாய் வட்டாட்சியர் உதயகுமாரிடம் மனு அளித்தனர். இதில் விருத்தாசலம் ஒன்றிய துணை செயலாளர் தென்றல், பெருவப்பூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஞானசேகர், கம்மாபுரம் ஒன்றிய பொறுப்பாளர்கள் பாலமுரளி, சக்திவேல், பாபு, முகுந்தநல்லூர் முகாம் செயலாளர் பிரபு, சிலம்பரசன், மாரிமுத்து, பாலசேகர், ஐயப்பன், ஆனைமுத்து, செந்தில், விக்னேஷ், அஜித், சாய் குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.